வணக்கம். ஓம் சரவணபவ. இன்னைக்கு கார்த்திகை தீபம். இன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கு எல்லாரும் விளக்கு வைக்கிறவங்க எல்லாரும் வைப்பீங்க. அதில் சில நன்மைகள் இருக்குது. ஏன்னா மழை வருது, நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, ஐயோ மழை வருதே, இப்படி வருதே வருதேன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது வந்து இன்னைக்கு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்ற அந்த தீபத்தை பார்க்கணுங்கிறதுக்காகவே இந்த மழை வருது. அது வந்து நிறைய பேருக்கு வந்து ஐயோ என் தொழில் போச்சு உன் தொழில் போச்சேங்கிறதுலாம் இல்லை. அந்த மலைக்கே வருண பகவானுக்கே இந்த திருவண்ணாமலையில் ஏற்றுற தீபத்தை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. அப்படிங்கும்போது எங்களுக்கெல்லாம் இல்லாமலாம் இல்லை. நாங்கள்லாம் போன வருஷம் எங்கள் வீட்டில் போயிட்டு வந்தாங்க. இந்த வருஷம் நாங்கள் வண்டி கடை போட்டிருக்கிறதுனால போக முடியல அவங்களால. ஏன்னா போக முடியலையேங்கிற ஒரு சின்ன வருத்தம் எங்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் அதுக்கும் ஏதாவது வழி காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் அப்பன் ஈசன் எதையுமே செய்ய மாட்டார். ஏதோ ஒரு காரணத்தினால எங்களால் இந்த வருஷம் போக முடியல. அடுத்த வருஷம் கண்டிப்பாக நாங்கள் போவோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் இன்றைக்கி திருவண்ணாமலை தீபத்தை வந்து நேரடியாக பார்க்கறதுக்கு டிவிலே ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் டிவியில் பாருங்கள். முடிஞ்சவங்க அந்த தீபத்தை ஏற்றின பிறகு தான் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வீட்டில் வந்து டெய்லி நெய் தீபம் அவங்கவுங்க குலதெய்வம், அதாவது எனக்கு என்னுடைய அனுபவத்துக்கு சொல்கிறேன், அவங்கவுங்களுடைய குலதெய்வங்கள் இதுதான் எங்களுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி. எங்கள் குலதெய்வத்து கோவிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இப்போ கிடைக்கல எங்களுக்கு. அந்த குலதெய்வத்து கோவிலுக்கு போகணும். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நெய் தீபம் வீட்டிலேயே ஏற்றுங்க அப்படின்னாங்க. இப்போ நாங்கள் டெய்லி ஏற்றிக்கிட்டு இருக்கோம். ஏற்றின பிறகு பரவாயில்ல, எங்களுக்கு நல்லபடியாக தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எல்லாரும் எடுத்துக்கோங்க. வணக்கம்.